இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 6/7/2025 ஆனி 22 ஜூலை ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஏகாதசி, விசாக நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 3:15லிருந்து 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30லிருந்து 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் நஷ்டம், மிதுனம் சுபம், கடகம் தோல்வி, சிம்மம் கவனம், கன்னி தாமதம், துலாம் லாபம், விருச்சிகம் அமைதி, தனுசு விவேகம், மகரம் வரவு, கும்பம் முயற்சி, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.